எதுக்கு சந்தோஷ், எதுக்கு இப்படி பண்ணீங்க?
என்ன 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 பண்ண?
இனிமே என்ன பண்ணணும்? எதுக்கு சந்தோஷ் இப்படி பண்ணீங்க?
கூல் கூல், என்னாச்சு? எதுக்கு நீ இப்போ டென்ஷன் ஆகிற?
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுக்கும் அந்த துர்காவுக்கும் என்ன சம்பந்தம்?
அது இல்லை, அவ எனக்கு
முட்டாள சந்தோஷ், நீங்க ஒரு முட்டாள்தனம் பண்ணி அந்த சகுந்தலா கிட்ட மாட்டி அவமானப்பட்டது பத்தாதா? அறிவில்லையா சந்தோஷ்?
ஏ சும்மா ஏன் இப்போ நீ கத்திட்டு இருக்க? என்ன ஆயிடுச்சு? விடு. என்ன நடந்து போச்சு சும்மா கத்திட்டு இருக்கிற?
என்ன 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 நடந்து போச்சா? நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
உனக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சுல? தெரிஞ்சிருச்சுல்ல? விட்டுரு. ஆமாம் பாரதி, நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன். அந்த துர்காவை ஸ்ரீலதாவை இந்த கேடு கெட்ட நடராஜனோட சின்ன வீடை நான் தான் நடிக்க வச்சேன். எனக்குன்னு இது பெருசாக தப்பாக படல. இதே நடராஜன் அந்த சகுந்தலா நம்ம வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு என்னெல்லாம் பண்ணான், அது கரெக்டா? ஆ, அவன் பண்ணது கரெக்ட்னா அப்போ நான் பண்ணது கரெக்டு தான்.
என்ன பேசுறீங்க சந்தோஷ்? அந்த நடராஜனும் நீங்களும் ஒன்னா? இதனால பாதிக்கப்பட்டது யாரு? அந்த நடராஜனா? தப்பு தப்பு பண்ணிட்டீங்க சந்தோஷ்.
சரி, ஓகே, தப்பு தான். இப்போ இதை நீ எப்படி கண்டுபிடிச்ச? எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்குறேன்.
இப்போ அதுதான் முக்கியமா? இந்த குடும்பத்துக்கு நீங்க எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்கீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா?
சாரி, குடும்பத்துக்கு கிடையாது, நடராஜனுக்கு. இதை பாரு, எல்லா ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் இருக்குது. அவன் பண்ண ஆக்ஷனுக்கு இப்போ ரியாக்ஷன் நடந்துட்டு இருக்கு. Tit for tat, that's it.
என்ன என்ன பேசுறீங்க சந்தோஷ்? நீங்க பண்ண மிஸ்டேக்கால அதிகம் பாதிக்கப்பட்டது நடராஜன் மாமா இல்ல, சிவகாமி அத்தையும் ராஜேஷும் அவங்க அவங்க ரெண்டு பேரும் என்ன தப்பு பண்ணாங்க?
அவங்க ரெண்டு பேரும் எந்த தப்பும் பண்ணாது, நல்லாவே தெரியும். ஏய், நீ எதுக்கு இவ்வளோ இமோஷன் ஆகிறன்னு எனக்கு புரியல. இது ரொம்ப சாதாரணமான விஷயம், ரொம்ப நீ காம்ப்ளிகேட் பண்ணிக்கிற. சரி ஓகே, நீ விடு. நம்ம இந்த ஸ்ரீ துர்கா லதா அவளை இன்றைக்கே பேக்கப் பண்ணி நைட்டு அனுப்பிச்சிடுறேன். அவ்வளோதான், பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
அனுப்பிட்டா அனுப்பிட்டா எல்லாம் முடிஞ்சிருமா?
ஆமாம், இந்த பாரு, என்னோட மோட்டிவ் நடராஜனோட பேருக்கு எடுக்கணும். வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் நடராஜனுக்கு ஒரு சின்ன வீடு இருக்குன்னு ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு, போதும். இதுக்கு மேலே அவளை பேக்கப் பண்ணிட்டா எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும்.
ஐயோ கடவுளே, இந்த நிமிஷமா என் உயிர் நின்னு போயிடக்கூடாதா? இதெல்லாம் பார்த்து நான் எதுக்காக இன்னும் உயிரோட வாழணும்? எல்லாம் என் தலை விதி. இந்த மனுஷனை நல்லவர்னு நம்பி 25 வருஷமா அடிச்சாலும் புடிச்சாலும் அவர் காலடியில நாய் மாதிரி கிடந்த பாருங்க. என்ன சொல்லணும், ஒரு வார்த்தை அவர் எதிர்த்து பேசிருப்பனா மாமா? இவ்ளோ பண்ண எனக்கு நல்ல நன்றி கடன் காட்டிட்டாரு.
நாங்க நாலு ஜீவன் உங்க மேல உசிரியே வச்சுட்டு வாழறோம் அத்தை. எங்களை நீங்க தவிக்க விடலாமா?
உண்மைதான் பாரதி, ஏதோ மனசு கேட்கல. இத்தனை வருஷம் நான் அந்த ஆளோட வாழ்ந்திருக்கேன், இப்ப போய் அந்த ஆளுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சேன்னு தோணுச்சு. இந்த வருஷம் ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணா அடுத்த வருஷமே பேர குழந்தை பிறந்துடும். இந்த வயசுல போய் இந்த ஆள் இப்படி இருக்காரு.
என்ன நீ தேவையில்லாமல் உள்ள டென்ஷன் ஆகிற பற்றியா? திருப்பி திருப்பி உன்கிட்ட சொல்கிறேன், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸ்ரீலதாவை ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், everything will come to an end. Relax.
Natarajan மாமா கெட்டவர் தான் சந்தோஷ். ஆனா அதுக்காக நீங்க பண்றத நடராஜன் மாமா வேணா ஈஸியா எடுத்துக்கலாம். ஆனா சிவகாமி அத்தை சாகுற வரைக்கும் அவங்களுக்குள்ள வலிக்கும்.
ஏய் இல்லைம்மா, நான்
உங்களுக்கு புரியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. நீங்க ஆம்பளை, உங்களை மாதிரி ஆம்பளைங்களுக்கு புரியாது. ஒரு பொண்ணா இருந்தாதான் இந்த வலியும் வேதனையும் தெரியும்.
இல்லை சீரியஸாகவே எனக்கு புரியுது பாரதி. ஆனால் இதை நான் ரியலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி it was too late. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஓகேவா? அதுக்காக நான் ஜஸ்டிஃபை பண்ணல. நான் பண்ணது சரின்னு நான் சொல்ல வரல, பண்ண தப்பு தான். I accept what I did, தப்பு தான். I'm sorry, I'm really sorry for that. நான் சாரி சொன்னதுக்கு அப்புறமும் நீ அழுதுகிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்?
சாரி. எதையுமே என்கிட்ட டிஸ்கஸ் பண்றதில்லன்னு நீங்க எப்ப முடிவெடுத்தீங்களோ அப்பவே நானும் உங்களுக்கு முக்கியம் இல்லாதவளா ஆயிட்டேன். இப்போ அத்தைக்கு இருக்கிற வலியும் வேதனையும் எனக்கும் வந்துருச்சு. என்ன, மத்தவங்களுக்கு தான் நடராஜன் கெட்டவர், அத்தைக்கு இல்ல. கட்டுன பொண்டாட்டிக்கு அவரு துரோகம் பண்ணல. ஆனா நீங்க நடராஜனை விட மோசமான ஆளு சந்தோஷ். நீங்க நீங்க
ஏ என்ன என்ன நீ அழுதுகிட்டே இருக்க? இந்த பாரு, நான் இந்த மாதிரிலாம் இந்த விஷயத்தை நான் உன்கிட்ட சொல்ல நீ அலோவ் பண்ணியிருப்பியா? பண்ணியிருக்க மாட்டேல்ல. அதனால தான் மறைச்சேன். உனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன் பாரதி.
நீங்க பண்ண இந்த தப்பு மாமாவுக்கு தெரிஞ்சதும் எல்லா உண்மையும் சந்தேகப்பட வச்சிரு சந்தோஷ்.
சரி, தெரிஞ்சாதானே. யார்கிட்டையும் சொல்ல வேணாம், அப்படியே விட்டுருவோம்.
அப்படியா?
ஆமாம்,
அத்தைக்கு கூட சொல்ல வேண்டாமா? இதெல்லாம் உண்மைன்னு நம்பி வாழ்க்கையே வெறுத்து போய் திடீர்னு அத்தை ஒரு நாள் தற்கொலை பண்ணிக்கிட்டா பரவாயில்லையா?
நீ ஏன் நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்க? விடு, நான் தான் அவளை அனுப்புறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
அனுப்பிட்டா எல்லாம் சரியாயிடும்ல?
ஆமாம்,
அப்பான்னு கூட பார்க்காம சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போய் தெருவுல விட்டானே ராஜேஷ், அவனுக்குள்ள இருக்கிற வலி போயிடுமா? என்னைக்கோ ஒரு நாள் நீங்க இதெல்லாம் பொய்யா செட்டப் பண்ணீங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
கரெக்டு. ஸோ நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு வேகத்தில் நடராஜன் மேலே இருக்க கோவத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன். எனக்கு ராஜேஷையோ இல்லை சித்தியையோ அவங்கள பழி வாங்கணுமோ இல்லை அவங்கள ஏமாற்றணுமோன்னு எண்ணம்லாம் எனக்கு சத்தியமாக கிடையாது. ஓகேவா? விடு. சரி, உனக்கு தான் என்னை பற்றி தெரியும்ல. I'm a emotional fool, okay? எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் என்ன பேசுகிறேன்னு தெரியாது, என்ன பண்ணுறேன்னு தெரியாது. நீ புத்திசாலி, எது பண்ணாலும் யோசிச்சு பண்ணுவ. நான் ஏதோ பண்ணிட்டேன். இப்போ எல்லாம் சரியாயிடும், ஒரு ப்ராப்ளமும் வராது, அதை பார்த்துக்கலாம். நீ இங்கே பாரு, இப்போ ஐயோ எனக்கு ஆக்சுவலாக உனக்கு எப்படி உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. So okay fine, what is happened is happened. So it's no point in brooding over spilt milk. இப்போ நம்ம அவளை அமுச்சிட்டோன்னு வச்சுக்கோயேன், எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். எனக்கு சித்தப்பு தவிர வேறு எந்த இன்டென்ஷனும் கிடையாது. ராஜேஷ்லாம் ஹர்ட் ஆவான், அதை பற்றிலாம் நான் யோசிக்கவே இல்லை. இப்போ எல்லா பிரச்சனையும் ஒரு எண்டுக்கு வந்துருச்சு, சால்வ் ஆகிடும். சீரியஸ்.
ராஜேஷ் கன்சீவ் ஆனப்போ குழந்தை வேண்டான்னு அபோர்ஷன் பண்ணிக்கிறதுக்கு அத்தை முடிவு எடுத்துட்டாங்களா? காரணம் கேட்டதுக்கு எனக்கு சந்தோஷ் தேவின்னு 2 குழந்தைங்க இருக்காங்களே, இன்னொரு குழந்தை எதுக்குன்னு சொல்லிருக்காங்க. அப்ப மாமா தான் திட்டி அபோர்ஷன் பண்ண விடாம தடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு தாய்க்கு, அந்த அம்மாவுக்கு ஆறாத வலியை கொடுத்துட்டீங்க சந்தோஷ். அவங்க அவங்க தூங்கி எத்தனை நாளாச்சு தெரியுமா? அவங்க சரியா சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு தெரியுமா? வேண்டாம் சந்தோஷ், நான் கொஞ்சம் தனியா இருக்கணும். உங்களை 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 பார்க்க எனக்கு பிடிக்கல.
இல்லை பாரதி, நான் வேணுன்ட்டு எதுவும்
ப்ளீஸ்.
என்னம்மா?
ஐயோ மாமா, நான் யாருக்கு என்ன கெடுதல் பண்ண மாமா?
ஏம்மா ஏம்மா?
அவருக்கு நான் என்ன குறை வச்சேன்? ஏன் என்ன இப்படி கொடுமைப்படுத்துறாரு மாமா? ஐயோ,
அழாதம்மா அழாதம்மா அழாத. நீ ஏம்மா அழற? நீ ஏன் அழற? அழ வேண்டியவன் உனக்கு துரோகம் பண்ண அந்த அயோக்கிய பையன்.
இவருக்குள்ள இப்படி ஒரு கேவலமான ஆசை இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பாரதி. இப்ப நான் சாப்பிட்டு என்ன பண்ண போறேன்? இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டா என்ன, சாப்பிடாம செத்து போனா என்ன?
ஏய், என்ன மாலதி, என்ன?
என்ன ராமனா இன்னுமா வரல?
அவர் வந்தாச்சு, பாரதி வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாரு.
என்ன பாரதி வீட்டுக்கு போயிருக்காரா? அவர் ஷூட்டிங் போறேன்னு தானே சொன்னாரு.
ஐயோ, ஷூட்டிங்லாம் போல. ஆமாமா, ஷூட்டிங் தான் போயிருந்தாரு.
என்கிட்டேவா? ஷூட்டிங் முடிஞ்சிருச்சா?
அது
ஆமா முடிஞ்சிச்சு. மலர், போன வேலை சக்சஸ். மலர், எனக்கு கொஞ்சம் காஃபி தா. ம்.
எடுத்துட்டு வரேங்க. மாலதி, உனக்கும் காஃபி எடுத்துட்டு வரவா?
இல்ல, நீங்க ராமண்ணாவை கவனிங்க, நான் அப்புறம் வரேன். வரேன்னா.
மலர், காஃபி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கட்டும்.
என்னங்க?
ஆ
ஆ சரிங்க. இந்தாங்க.
ம், உனக்கு காஃபி?
நான் அப்பவே குடிச்சிட்டேன். போன காரியம் என்னாச்சுங்க?
Coffee super. மலர், மாலதி போயிட்டாளா?
ம், போயிட்டாங்க. சரி சொல்லுங்க, என்னாச்சு?
ம். நடராஜன் சாருக்கு சின்ன வீடுன்னு சொல்லிட்டு வந்திருக்காளே ஸ்ரீலதா, அவளுக்கும் நடராஜன் சாருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
ம், என்னங்க சொல்றீங்க?
அவங்களோட உண்மையான பேரு துர்கா.
துர்கா.
கல்யாணம் ஆகி இவ புருஷன் கூட துபாயில இருக்கா. இவ துபாயிலேருந்து வந்து இப்பதான் ஒரு மாசம் ஆச்சு. கூட வந்திருக்க பையன் அவ பையனே இல்ல,
அப்புறம்
அவளோட அக்கா பையன்.
பின்ன எதுக்கு இங்க வந்து தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு பிரச்சனை பண்றாங்க?
அதான் மலரு, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ச்சே, அது எப்படி வெக்கமே இல்லாம சின்ன வீடுன்னு சொல்லிக்கிட்டு சம்பந்தமே இல்லாம எப்படி வந்தாங்க?
எனக்கும் குழப்பமா தான் இருக்கு. ஆனா ஒரு சம்பந்தம் இருக்கு.
என்ன சம்பந்தம்? எப்படி சம்பந்தம்?
சிதம்பரம் சார் ஆபீஸ்ல நாயுடுன்னு ஒருத்தன் வேலை பார்த்தான். அவனும் நெல்லூர் தான். அந்த நாயுடுவோட க்ளோஸ் ரிலேட்டிவ் தான் இந்த ஸ்ரீலதாங்கிற துர்கா.
இத பாரதி கிட்ட சொன்னீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க?
நான் பாரதி கிட்ட சொல்லிட்டேன், இனிமே அவங்க பாத்துக்குவாங்க. என்னன்னா, நடராஜன் சாருக்கு சம்பந்தமே இல்லாம தான் நடராஜன் சாருக்கு செகண்ட் ஒய்ஃப்னு சொல்லிக்கிட்ட ஒருத்தி ஏன் இங்க வரணும்?
அதானே, ஏன் வரணும்? குழப்பமா இருக்குல்ல?
இல்ல மலர், குழப்பத்துக்கு எந்த வேலையும் இல்லை. நடராஜன் சார் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த நாயுடு பிளாக்மெயில் பண்றான், அதான் உண்மை.
அப்போ நடராஜன் சார் நல்லவர் தானா?
அந்த ஆள் நல்லவர்லாம் கிடையாது. இந்த விஷயத்துல அவர் நல்லவர். ரெண்டாவது செட்டப்பு கண்டிப்பா இல்லை, அது எனக்கு நல்லா தெரியும். மலர், அவரை பிளாக்மெயில் பண்றதுக்கு வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு யாருக்கு தெரியும்?
ஹலோ.
Hello uncle.
யாரு?
அங்கிள், மாலதி.
ஓ மாலதியா? சாரி, என்ன தூக்கம் வரலையா?
அங்கிள், ஸ்ரீலதா. ஸ்ரீலதாவோட உண்மையான பேரு துர்கா. சொந்த ஊரு நெல்லூர். அவளுக்கு கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் கூட துபாயில இருக்கா. அவ கூட வந்திருக்கிறது அவனுடைய மகன் கிடையாதான், அது அவ அக்கா பையன். உங்க கம்பெனில நாயுடுன்னு ஒருத்தர் வேலை பார்த்தாருல்ல, அவரோட க்ளோஸ் ரிலேட்டிவா.
Stop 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 stop, please stop. என்ன மாலதி செல்லம், நீ பாட்டுக்கு எஃப்எம் ரேடியோ ஆர்ஜே மாதிரி படபடபடம் போட. கம் அகைன் கம் அகைன் என்னன்னு சொல்லு.
அங்கிள், ஸ்ரீலதா.
ஸ்ரீலதா யாரு?
அவங்களோட உண்மையான பேரு துர்கா.
துர்கா.
சொந்த ஊரு நெல்லூர். அவங்களுக்கு கல்யாணமாகி அவங்களுடைய ஹஸ்பண்ட் துபாயில இருக்காரு.
Good good good.
Durga துபாயில இருந்து வந்து 1 மந்த் ஆகுதான். அவங்க கூட வந்திருக்கிறது அவங்களோட மகன் இல்ல, அவங்களோட அக்கா பையனா.
அது வேறயா?
அவனோட ஒரிஜினல் பேரு கைலாஷ்.
குட்டி பிசாசு பேரு கைலாசா?
அவங்க உங்க கம்பெனில வேலை பார்த்த நாயுடு இருக்காரே, அவரோட க்ளோஸ் ரிலேட்டிவா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.